யாரையும் வேலை பார்க்கலன்னு நான் சொன்னனா? ஏய், நீ என்ன நீ என்ன நினைச்சு பதில் சொல்ற பேசுனதுக்கு? பகுதி செயலாளர் பதில் சொல்லுவேன்னு சொன்னா அப்புறம் நாங்களும் பதில் சொல்லுவோம்ல. நீ என்ன பதில் சொல்றீங்க?
அந்த லைவ் போய்கிட்டு இருக்கு. என்ன போட்டோம்? நீங்க ஏன் பொய் சொல்றீங்க?
இப்ப வந்து
ஏங்க உட்காரு.
இறங்குப்பா. இப்போ அதாவது ஆரோக்கியமா ஆரோக்கியமா தம்பி மாவட்ட நீங்க அமைதியா உட்காருங்க. நீ உட்காரு உட்காரு தம்பி, உட்கார் உட்காரு, நீ போய் உட்காரு போ, உட்காரு போ. ஆரோக்கியமா ஆரோக்கியமா நம்ம வந்து கூட்டம் நடக்குது. ரெண்டு விஷயம், யார் எது சொன்னாலும் அதுக்கு நாங்க பதில் சொல்றோம். மாவட்ட செயலர் பாத்துக்குவாரு, மீதி யாரு பேச உட்காருங்க. இது கட்டுப்பாடான இயக்கம். அது மட்டுமல்ல, இனி நடக்க போறது நம்ம நடக்க போறதுக்கு பாத்துக்கலாம். சரியா? சரி அண்ணா, நீங்க உட்காருங்க உட்காருங்க பாருங்க. இப்ப பேச வர்றவங்க யாரா இருந்தாலும் யாரு மேல குறை சொல்லக்கூடாது. அடுத்தது என்ன பண்ற என்ன பேசணும் அதை மட்டும் தான் பேசணும். போய் உட்காருங்க, போய் உட்காருங்க.
ஏய், கொஞ்சம் அமைதியா இருங்கப்பா. ஏய் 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 ஏய்.
ஏய் தம்பி, பிரச்சனை யாரா பண்ண மண்டபத்தோட வெளியே பாருங்க. மத்த உட்காருங்க, மத்த உட்காருங்க, மத்த உட்காருங்க, மத்த உட்காருங்க. பஸ் உட்காருப்பா. ஏய் பஸ் உட்காருங்க. ஏய் தம்பி, தம்பி இங்க பாரு. ஏய் இங்க பாரு, இங்க பாரு. ஏய் தம்பி, தம்பி, நீ தான் அத்தனை பிரச்சனை காரணம். உட்காரு, நீ பஸ் உட்காரு. நீ தான், நீ உட்காரு, பஸ் உட்காரு. நீ தான் பஸ் மேல வந்து உட்காரு, போய் உட்கார் உட்காரு. இங்க பாரு. இந்த கூட்டத்தை சிறப்பான முறையில் மாவட்ட செயலர் நடத்த மாவட்ட செயலர் நான் பாராட்டுறேன். எப்படின்னா அவரும் பேசும்போது சில வேற வேற கருத்துக்கு போற வச்சு, ஆனா பக்குவமான பேச்சு. உண்மையாலுமே நான் இங்க வந்து பேசிட்டு இருக்கும்போது கூட அவரை பத்தி நான் வேற மாதிரி நினைச்சிருந்தேன். ஆனா இங்க வந்தபோது பாத்தீங்கன்னா மாவட்ட செயலருடைய பக்குவம் அது அப்படித்தான் ஒரு மாவட்ட செயலர் இருக்கணும். எதா இருந்தாலும் முன்னாள் மாவட்டம் சொல்ற சொல்ற சொல்றதை நான் ஏத்துக்கிறேன், நல்ல ஆரோக்கிய கருத்துக்களை ஏத்துக்கிறேன், அப்படி செயல்படுவோம்னு சொல்லி இருக்காங்க. அதே போல அருமை தம்பிகள் நிறைய பேர் நல்ல ஆர்வமா இருக்கீங்க, நல்ல மாட்டு கருத்துல இப்படிதான் நம்ம கட்சிக்கு வேணும், இப்படிதான் நம்ம தம்பிக்கு வேணும், மாட்டு கருத்துல இல்ல. இத வந்து பாத்தீங்கன்னா நம்ம திமுக கிட்டையும் ஓட்டு வாங்குறதுல காமிக்கணும். இப்ப வந்து முன்னாள் மாவட்ட ஒரு கருத்து சொல்லிட்டார், ஓகே, அந்த கருத்துக்கு நான் அப்பவே வந்து முன்னாள் இருக்கிற பகுதி செயலாளர்கள் எல்லாமே எனக்கு காமிச்சிட்டாங்க, நாங்க என்னென்ன ஓட்டு நாங்க சேர்த்தோம்னு சொல்லி மாட்டு கருத்து இல்ல. அதே போல சேலத்துக்கு வந்து அவர் பொதுச் செயலாளர் தேதி கொடுத்தா அது போய் ஆகணும், அதுவும் மாட்டு கருத்து இல்ல. ரெண்டு கருத்தும் ஒன்னும் பிரச்சனை இல்லை. என்னன்னா அண்ணனை வந்து இதை எங்ககிட்ட சொல்லியிருக்கலாம், ஓகே பேசிட்டாங்க, ஆர்வமா பேசும்போது சொல்லிதான் பேசினார், இதுல யாரும் சங்கடம் பண்ணாங்கன்னு சொல்லி அவரும் பேசினார். மாவட்ட செயலாளர் பெருசா எடுத்துக்கல, அவங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை எல்லாம் போகும்போது மத்தவங்களுக்கு அந்த வேலையே இல்லை.
அப்படிதானே? ஆகவே நம்ம வந்து என்னன்னா எது வேணாலும் நீங்க எழுதி கொடுக்கலாம், பேசலாம், மாட்டு கருத்து இல்ல. என்னன்னா இப்படி இவ்வளவு தூரம் பத்திரிகை வாய்ப்பு கொடுத்திருக்கோம். ஆனா அவங்க என்ன பண்ணுவாங்க? ஒரு சில ஊடகத்தை தவிர நமக்கு பத்திரிகை எந்த பத்திரிகை அ.தி.மு.க வச்சுதான் பத்திரிகை ஓடிட்டு இருக்குது. சாயங்காலம் நாலு பேர் கொடுக்க நம்மளை திட்டுறது மட்டும்தான் வேலை. இந்த கட்சி அப்படி போயிருச்சு இப்படி போயிருச்சுன்னு சொல்லி போட்டு நம்மளை வச்சுதான் டிவியே ஊடகங்களே ஓட்டுறாங்க. இன்னைக்கு திமுக எவ்வளவு பிரச்சனை யாராவது பேசுறாங்களா? இன்னைக்கு ஆட்சி எப்படி நடந்துட்டு இருக்குது? இன்னைக்கு எவ்வளவு பிரச்சனைகள், மக்கள் எப்படி இருக்காங்க, அதை பத்தி யாராவது பேசுறாங்களா ஊடகங்கள்? இல்ல. ஒரு சில ஊடகத்துல மேக்சிமம் ஊடகங்கள் பார்த்து இன்னாரும் போட்டிருப்பாங்க எல்லாம். இன்னைக்கு அப்படி சண்டை இப்படி சண்டை. ஆனா அதுக்கப்புறம் ஆரோக்கியமா அ.தி.மு.க தொண்டர்கள் ஒற்றுமையா இருந்து கூட்டத்தை நடத்துறாங்க யாராவது போடுவாங்களா? எந்த டிவி போட்டிருக்க மாட்டாங்க, போட்டிருக்க மாட்டாங்க. நீங்க வேணா பாருங்க, இங்க சண்டை போட்டாங்க, தள்ளுனாங்க, இப்படி இறந்து அதைத்தான் போடுவாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒற்றுமையாக இருந்து மாவட்ட செயலர் ஆரோக்கியமா பேசினார், எல்லாம் ஒன்னா சேர்ந்து நாங்க அ.தி.மு.க தொண்டர்கள், நாங்க கட்டுக்கோப்போடு இருப்போம். அ.தி.மு.க ரெண்டு கோடி தொண்டர்கள் கொண்ட இயக்கம், கட்டுக்கோப்பான இயக்கம். இந்த இயக்கம் சாதாரண இயக்கமா? புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அற்புதமான நேரத்தில் ஆரம்பிச்சார். இன்னைக்கு கருப்புசாமி பாண்டியன் அண்ணன் கூட எல்லாம் எங்க தந்தை பயணிச்சிருக்கார், நானும் அவரோட பயணம், எனக்கு பெருமை. இதெல்லாம் சாதாரண இயக்கம் கிடையாது. ஐம்பத்தி மூணு ஆண்டுகள்ல முப்பத்தோரு ஆண்டுகள் ஆளுங்கட்சியா இருந்திருக்கிறோம். அதிகமான திட்டங்கள் கொடுத்தது அ.தி.மு.க. அதிகமான திட்டங்கள் கொண்டது தமிழ்நாட்டுடைய உரிமையை மீட்டெடுத்தது அ.தி.மு.க. முல்லை பெரியார் பிரச்சனை, கச்சத்தீவு பிரச்சனை, இலங்கை தமிழர் பிரச்சனை, காவிரி நீர் பிரச்சனை என்று உரிமைகளை மீட்டெடுத்தது அ.தி.மு.க. உரிமைகளை விட்டுக் கொடுத்தது திமுக. ஆனா இவ்வளவு பெரிய இயக்கம் இது. ஆகவே நாங்க கொட்டு கட்டுக்கோப்பா இருப்போம். திமுக நினைக்கிறது நடக்காது. நாங்க என்னதான் இருந்தாலும் நாளைக்கு களத்திலிருந்து எடப்பாடி முதலமைச்சர் இருப்பது இருப்பதற்கு இந்த திருநெல்வேலி மாவட்டம் அஞ்சு தொகுதி வெல்வோம் என்று சிறப்பான முறையில் தொடர்ந்து கூட்டம் நடத்தி உங்களை அத்தனை பேருக்கும் நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி.